உங்களோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனால் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அது கூட ஒரு பெல் கூட இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போலாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாருமே நிறைய பேர் ரோட் சைடில் பிச்சை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு ஆனால் ஆனா அவங்கள பார்த்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட நினைக்கிறதே கிடையாது ஏதோ ஒரு சில பேர் தான் தம் பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபாய் எடுத்து எடுத்து கொடுக்கணும் இல்லாட்டி அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அது கூட வந்து நம்ம ஏதாவது ஃபேஸ்புக்லேயோ இல்லை ட்விட்டர்லயோ ஏதாவது சமூக வலைதளங்கள்ல இவங்க இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் செய்தியை பரப்புவாங்க அப்போதான் நமக்கே இந்த விஷயம் தெரிய வரும் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இன்னமும் ஒரு சில பேர் அதெல்லாம் கண்டுக்காம அவன் என்ன பண்றான் எது பண்றான் நமக்கு எதுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம பொண்டாட்டி பிள்ளை உண்டு நம்மளோட குடும்பம் உண்டு மற்றவங்களுக்கு ஏன் நம்ம உதவி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த காலத்திலயும் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் செய்யற நல்ல காரியத்தால இன்னமும் மனித நேயம் வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது இப்போ உதாரணத்துக்கு ரோட்ல ஒருத்தவங்க அடிபட்டு கிடக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யணுன்ற மனப்பான்மை கூட ஒரு சில பேத்துக்கு வரதே கிடையாது அது தான் நான் இப்போ சொல்ல ஒரு சம்பவமும் திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதியை சேர்ந்தவங்க பெயர் தான் திவ்யா இவங்க வயசு இருபத்தி ஒன்று இவங்க கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க திருச்சியில் உள்ள கல்லூரியில இவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையனை விரும்பி காதலிக்கிறாங்க இந்த விஷயம் அவங்களோட வீட்டுக்கு தெரிய வருது அதாவது திவ்யாவோட வீட்டுக்கும் தெரிய வருது அந்த பையனோட வீட்டுக்கும் தெரிய வருது இப்போ ரெண்டு சைட்லுமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அதனால இவங்க ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு எடுத்துட்டு இருக்கிற அந்த ஒரு சமயத்துல தான் அந்த பையனோட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் பெங்களூர்ல வேலை செஞ்சிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறான் அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு கிட்ட தொடர்பு கொண்டு நான் இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வரேன் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்க உடனே அவனும் வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு திருச்சியில இருந்து பெங்களூருக்கு பஸ் ஏடுறாங்க இப்படி போயிட்டு இருக்கிற வழியில வந்து பாத்தீங்கன்னா இடையில ஒரு சில தடங்களில் ஏற்படுது அதனால இவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு வீட்டுக்கு வந்து தெரிய வந்துருச்சு இடையிலே செக் போஸ்ட்லேயே வந்து மறிக்க சொல்லி தகவல் வந்திருக்குது இந்த தகவலை அவங்க ஊருக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறாங்க அதனால அந்த பஸ்ஸில் இருந்து இறங்கி இவங்க ஒரு பிரைவேட் ட்ராவல்ஸை புக் பண்ணுறாங்க ப்ரைவேட் ட்ராவல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க பெங்களூருக்கு போற வழியில இடையில பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அர்ஜென்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாய்லெட் வரட்டும் பப்ளிக் டாய்லெட்டா தான் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க அப்போ ஒரு டாய்லெட் போற வழியிலே நிக்குது அந்த டாய்லெட்டுக்கு பக்கத்துல வந்து கொண்டு போய் நிப்பாட்டிட்டு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இப்போ அந்த பொண்ணு அங்க டாய்லெட் போறதுக்காக போறாங்க அப்போ டாய்லெட் போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பெண்கள் கழிவறையே இருக்குது ஆண்கள் கழிவறையே இருக்குது இவங்க பெண்கள் கழிவறையில இருக்காங்க ஆண்கள் கழிவறையிலருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்குது அந்த சத்தத்தை கேட்ட உடனே சரி ஏதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்றும் இல்லையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு திருப்பி வெளியில் வராங்க சரி வெளியில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து கேட்க ஆரம்பிக்குது அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் வந்த ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி உள்ள இருந்து ஏதோ சத்தம் போடுற மாதிரி இருக்கு யாரோ கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் வேற எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க தான் ஒரு பையன் ஒருத்தன் உள்ளே போக பார்க்குறான் ஏங்க கொஞ்சம் உள்ள என்னன்னு சொல்லிட்டு தெரில சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க சொல்றாங்க அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் ஒரு முதியவர் வந்து மயக்கத்தில் விழுந்து கத்துறாரு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தண்ணி அடிச்சிட்டு கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்லவும் அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு ஏதோ வந்து ஆபத்தில் கத்துற மாதிரி இருக்குது ஏன்னா இவங்க மாற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தவிச்சிட்டு இருக்குது அப்போ அந்த பையனும் போயிட்டு திருப்பி வெளியில் வந்துடுறான் சரி என்ன பரவாயில்ல நம்ம உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது அந்த முதியோர் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கிறாரு அதுக்கப்புறமா அந்த முதியவரை வந்து தண்ணி தெளித்து பார்க்குறாங்க அந்த முதியோர் எழுந்திருக்கவே இல்லை பக்கத்தில் உள்ள எல்லாத்திட்டையும் வந்து சத்தம் போடுறாங்க எல்லோரும் ஓடிவாங்க ஓடிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அங்கே போய் பார்க்குறாங்க அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியோருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வர ஆரம்பிக்குது ஒரு சோடா ஒன்று வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோடா வாங்கிட்டு வந்து முந்திலி தெளித்து கொஞ்சமாக தண்ணி குடிக்க கொடுக்குறாங்க அதேமாரி குடித்ததுக்கப்புறம் நீங்கள் யார் என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் நான் இந்த மாதிரி வந்து மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இப்போ நான் வந்து சூரியனுடைய பொண்ணோட சீமந்தம் நடக்குது அதுக்கு தான் வந்து போகலான்னு சொல்லிட்டு நான் வந்தேன் ஆனால் இங்கே எனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாததால் வடியில் எங் வண்டி வந்து வண்டி எங்கே நிப்பாட்டாதால இந்த ஒரு டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்காக வந்தேன் பசி மயக்கத்தில் நான் பொத்துன்னு விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் என் பேர் வேலாயுதம் நான் ஒரு விவசாயி மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் அதில் வந்து சொல்கிறாரு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ரொம்ப நன்றிமா நீ தான் வந்து என்னை காப்பாற்றிருக்க இத்தனை பேர் வந்தும் என்னை குடிகாரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து தப்பான நினச்சிருக்காங்க ஆனால் நீ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நன்றி சொல்கிறாங்க அதுக்கப்புறம்லாம் பரவாயில்லையா நீங்கள் உங்களை மாதிரியே வந்து எனக்கும் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த முதியவர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து அமிச்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து சரின்னு சொல்லிட்டு அந்த முதியவரையும் வந்து திருப்பி பஸ் ஏற்றி விட்டுடுறாங்க இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஜல் ஜோடியும் அங்கேருந்து நேராக அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய இடத்துக்கு போகிறாங்க அங்கே போனதுக்கப்புறம் அவங்க திருமணமும் செஞ்சுக்கிறாங்க இதுக்கப்புறம் அந்த விஷயத்தை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பதிவிடுறாங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு வச்சு பாத்ரூமில் வந்து போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பத்தின கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்